கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கட கடந்த காலங்களில் ஒரு வேளை தான் சமைச்சாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேளை தான் சமைச்சாங்க. ஏன்னா சமைக்கிறதே அவ்வளோ கஷ்டம். ஒரு சோறை பொங்குறது அவ்வளோ கஷ்டம். சோற்றுல வந்து முதல்ல அரிசியில் கல்லை பொறுக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த அதை பொங்கணும். அதை பொங்குறதுக்காக அடுப்பில் வந்து விறகு வச்சு அதை ஊதி ஊதி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பு பக்கத்துலேயே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு சோறு வைக்கிறதுக்கே அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட ஆகிடும். அப்புறம் அதை வடிக்கணும். அப்படி நிறைய வேலைகள் சோறு பொங்குறதுக்காக வந்து. அப்புறம் வந்து ஒரு குழம்பு வைக்கணுன்னா மசாலா அரைக்கணும். மசாலா அரைக்கணும். தேங்காய் உடச்சி தேங்காவை திருவி மசாலா அம்மியில் போட்டு அரை அரைன்னு அரைக்கணும். இப்படி உணவு சமைப்பது ரொம்ப கடினமாக இருந்தது. அதனால் ஒரு வேளை தான் சமைச்சாங்க. சமைக்கிற அதனால் என்ன பண்ணிட்டாங்க, கஷ்டமாக இருந்ததுனால ஒரு வேளை மட்டும் சமைச்சிக்கிட்டாங்க. அப்போ வறுமையாகவும் இருந்தது, உணவும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சாயந்தரம் மட்டும் தான் சமைப்பாங்க. சாயந்தரம் சமைச்ச மிச்சம் மிச்ச சாப்பாடு தான் மறுநாள் காலையில் வச்சு சாப்பிடுவாங்க. அப்போது சமைப்பதே கடினமாக இருந்ததால் அந்த உணவு தயாராவதற்கு மக்கள் க அந்த ஒவ்வொரு குடும்பத்துலேயும் காத்து கிடப்பாங்க. எப்படா அம்மா வந்து சமைச்சு முடிப்பாங்க, பாட்டி எப்போ சமைச்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி தட்டை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க. சமைக்கிறது அவ்வளோ கஷ்டம். அப்புறம் அந்த சாப்பாடை வைக்கும்போது கூட போதும் நிறுத்திக்கோ அப்படின்னுவாங்க. இதுக்கு மேலே சாப்பிடாத, கம்மியாக இருக்குது, எல்லாத்துக்கும் வேணும், நாளைக்கு காலையிலையும் வரணும், இந்த மாதிரி. அதனால் இந்த மாதிரி தான் சாப்பாடு இருந்தது. அதனால் குறைவாக சாப்பிட்டாங்க. அதே நேரத்தில் உடல் உழைப்பு வேறு அதிகமாக இருந்தது. அன்றைக்கி சைக்கிள், டூ வீலர் எதுவுமே கிடையாது. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள், டூ வீலர் பெரும்பாலான வீடுகளில் கிடையாது. வெளியில் சுற்றிட்டு வர்றது, வயல்வெளி, டிவி எதுவும் கிடையாது. அதனால் வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. சாப்பிட்டு சாப்பிட்றதுக்காக மட்டும் மத்தியானம் நேரங்களில் வீட்டுக்கு வருவாங்க. அப்புறம் வெளியில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி உணவு உண்பது ரொம்ப, சமையல் உணவு என்பது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அன்றைக்கி சமைக்கிறதே க கஷ்டமான விஷயம். அப்போது உணவு உற்பத்தியும் கம்மியாக இருந்தது. ம அந்த பம்பு செட்டு இந்த மாதிரி ஏ டிராக்டர் இதெல்லாம் கிடையாது. மனித உழைப்பால் உற்பத்தி செய்யப்பட்ட உணவு உற்பத்தி என்பது குறைவாக இருந்தது. நிறைய இடங்களில் விவசாயமே நடக்காது, வறுமையாகவும் இருக்கும். அப்போ வீட்டில் பொங்குறதும் க சமைக்கிறதும் கம்மியாக இருந்தது. ச சமைச்சு முடிச்சுட்டு யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க, வீட்டிலே படுத்து கிடக்க மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம டிவி, மொபைல் ஃபோன் சொல்லிட்டு வீட்டிலே படுத்து கிடக்கிறோம். லீவாக இருந்தாலும் சரி, எப்போவா இருந்தாலும் சரி, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டா வீட்டிலே தான் கிடக்கிறோம். அன்றைக்கெல்லாம் வீடில் வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. பெண்கள் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆண்கள்லாம் வந்து பகல் நேரத்தில் வீட்டிலே இருக்க மாட்டாங்க. பகலில் தூங்குற வழக்கமே கடந்த காலங்களில் கிடையாது. முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண்களும் சரி ஆண்களும் சரி பகலில் தூங்கியதாகவே அவங்களுக்கு வரலாறு இருக்காது. அதுக்காக ஆறு காலையில் ஆறு மணிக்கு மேலே யாருமே தூங்க மாட்டாங்க. விடிஞ்சதுன்னா எல்லாருமே எழுந்திரிச்சிருவாங்க. அது மாதிரி சீக்கிரமாக தூங்கிடுவாங்க, ஒரு எட்டு மணிக்கே தூங்கிடுவாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை முறை கடந்த காலங்களில் இருந்தது. ச என்ன சொல்ல வரேன்னா, சமைக்கிறது அன்றைக்கி ச கஷ்டமாக இருந்துச்சு. குறைவாக சமைச்சாங்க, குறைவாக உணவு உற்பத்தி, சாப்பிட்டார்கள், நல்ல உடல் உழைப்பு, நடந்தார்கள். வீட்டிலே அதிகமாக யாரும் இருக்க மாட்டாங்க, வெளியில் தான் இருப்பாங்க. பகல் நேரங்களில் வெளியில் தான் அதிகமாக இருப்பாங்க, வீட்டிலே இருக்க மாட்டாங்க. ஒன்று வயலில் இருப்பாங்க, தோட்டத்தில் இருப்பாங்க, அல்லது எங்கேயாவது சின்ன பசங்களாக இருந்தால் சும்மா ஊர் சுத்த போயிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை கடந்த காலங்களில் இருந்தது.
அதனால தான் நமக்கு வந்து ஓரளவுக்கு உடம்பு, யாருக்குமே அப்போல்லாம் தொப்பையே கிடையாது. பெரும்பாலான மக்களுக்கு அன்னைக்கு காலகட்டங்களில் தொப்பையே பார்க்க முடியாது. அன்றைக்கெலாம் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலைக்கு வருவாங்களா, அவங்களுக்கு தான் தொப்பை. அங்கெல்லாம் நிறைய சாப்பாடு, அதனால அப்படி இருக்கும். இந்த மாதிரி ஆடம்பரமாக வாழ்கிறவர்களுக்கு தான் அன்னைக்கு வந்து நோய்கள் இருந்தது. வறுமையில் வாடுகிறவர்களுக்கு நோய்கள் இல்லை. பணக்காரர்களுடைய பணக்காரர்களுக்கு தான் நோய்கள் வரும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் இருந்தது. ஏழைகளுக்கும் வர நோய் வந்தது, ஆனால் ரொம்ப குறைவாக வந்தது. இப்படி தான். ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு அப்படின்னா, நம்மகிட்ட குக்கர் இருக்குது, மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, அது மாதிரி வந்து நம்மக்கிட்ட கேஸ் ஸ்டவ் இருக்குது. நம்ம வந்து நினச்சா மூணு வேளையும் சமைக்கிறோம். உணவு உற்பத்தி அதிகமாகி போச்சு, உணவு ஏராளமான உணவு அதிகமாகி போச்சு. சமைக்கிறது ரொம்ப எளிதாகிவிட்டது. மூன்று வேளையும் நாம் சமைக்கிறோம், நம்மால் சமைக்க முடிகிறது. ரெண்டு அடுப்பு மூணு அடுப்பு கேஸ் ஸ்டவ் இருக்குது, மூணு இடத்துல சமையல் நடக்குது. ஒரு அரை மணி நேரத்தில் சமையல் என்பது முடிந்து விடுகிறது. அப்படிப்பட்ட இன்றைய காலங்கள். அதனால தான் நமக்கு என்ன அது சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் உழைப்பதும் கிடையாது. வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், வெளியே அதிகமாக போகிறது கிடையாது. லீவானால் வீட்டிலே தான் கிடக்கிறோம். சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, தே அப்புறம் வந்து டிவி பார்க்க வேண்டியது, இப்படி கிடந்து கடைசியில் உடம்பு பெருத்து போகுது. உடம்பு பெருத்து போனால் மூட்டி வலி வருது, நோய்கள் வருகிறது. ஒரு வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட மாற்றம் என்ன மாதிரியான காரணம்? அப்போ நம்ம வந்து இதிலேருந்து நம்ம எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவரவர் பார்வைக்கே நான் விட்டு விடுகிறேன்.